கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலே தேவன் நம்மோடு பேசும்படியாக ஒரு சில வேத வசனங்களை தியானிப்போம். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் வசனம் நாற்பத்தி ஆறில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நாற்பத்தி ஏழும் கூட வாசிக்கிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டென்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். நாற்பத்தி ஏழு. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். இதை கேட்டுக்கொண்ட தேவ ஜனமே, இங்கு சொல்லப்படுகிற ஒரு சம்பவமானது, இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாக பெலிஸ்தர் யுத்தம் எடுத்து வருகிறார்கள். அன்றைய நாளிலே சவுல் முதல் ராஜா, தேவனா அதாவது ஜனங்களால் ஏற்படுத்தப்பட்டு தேவன் அங்கீகரித்த ஒரு ராஜா. ஆனால் அவன் தேவனுடைய சத்தத்தை கீழ்ப்படியாமல், தேவனுக்கும் அவனுக்கும் தொடர்பு அதிகமாக இல்லாமல் கர்த்தருக்கு விரோதமாய் வாழ ஆரம்பித்து விட்டான். அதனாலே கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறேன் என்று சொல்லப்படுகிறது, மனஸ்தாபப்படுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆகவே அவனுடைய தலைமை கீழ் இருக்கிற அந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், இந்த பெலிஸ்தர் யுத்தத்துக்கு வரும் பொழுது கோலியாத்தின் சத்தத்தை கேட்டு பயந்தார்கள். சவுலும் கூட பயந்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சத்துருக்களுடைய சத்தங்கள் இந்த காலை வேளையில் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். சத்தத்தினாலே பயத்தை கொண்டு வருகிறார். சில சத்தங்களை நம்ம கேட்கும் பொழுது நம்முடைய இருதயம் கலங்கி விடுகிறது, நம்முடைய இருதயத்திலே பாரங்கள் உண்டாகிறது. அந்த சத்தம் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, நாற்பது நாள் அவன் சத்தம் போட்டு கொண்டிருக்கிறான். திரும்ப திரும்ப ஒரே ஒருத்தர் ஒருத்தர் வா யுத்தத்துக்கு வான்னு சொல்லி. ஒரு பக்கம் இஸ்ரேல் ஜனங்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் பெலிஸ்தர்கள் இருக்கிறார்கள். இந்த பெலிஸ்தர் நடுவிலே கோலியாத் எழும்பி வருகிறான். ஒருவன் ஒத்தைக்கு ஒத்தை வா என்று சொல்லுகிறான். என்னை கொல்லட்டா நாங்க உங்களுக்கு அடிமைன்றான். நான் அதே போல நீங்க அனுப்புற ஆளை நாங்க கொண்ட நீங்க எங்களுக்கு அடிமைன்றான். சவுல் கூட இருக்கிறதுலே சவுல் தான் எல்லா அந்த இராணுவ சேனைகளுக்கு மேல தலைவர், ஹைட்டான ஆளு, இஸ்ரவேலுக்கெல்லாம் ஹைட்டா இருக்கிறான்னு வேதத்துல வாசிக்கிறோம். அவனாலையுமே என்ன பண்ண முடியல, சத்தத்தை கேட்டு முன்னாடி போக முடியல, எதிர்த்து வர முடியல, கலங்கி கொண்டு வந்தார்கள். அப்போதுதான் கர்த்தர் தாவீதை கொண்டு வருகிறார். தாவீது என்பவன் மாம்சத்தின்படி சிறுவன். அவன் யுத்தம் இல்லை, அவன் கையில் பட்டயம் இல்லை.
ஆனால் அந்த பெலிஸ்தனோ முழுவதும் பட்டயத்தினாலும் மாம்ச புயத்தினாலும் எழும்பி வந்து நிற்கிறான். இதை கேட்டுக்கொண்ட தேவ ஜனமே, பல உங்களுக்கு வந்த சவால்கள், பலவிதமான ச சவால்கள், அதாவது எதிர்பார்ப்புகள், ரொம்ப குவான்டிட்டி எதிர்த்து அதிகமாக கேட்கிற மாதிரி காரியங்களாக இருக்கலாம். அதிகமான பலனை கொடு என்று சொல்கிற மாதிரி, ஒரு ஒரு பண பிரச்சனைனா பணம் அதிகமாக கேட்குறாங்க பிரதர்ன்னு சொல்லலாம். அல்லது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்னா சப்போர்ட் ஆகலையே, உங்கள் பாடிக்கு பவர் கிடைக்கலையேன்னு சொல்லலாம். என்ன விதமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சத்தம், பலத்த சத்தம் உங்களை இருதயத்தை கலங்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். நாற்பத்தி ஏழாம் வசனத்துல தான் சொல்ல, நாற்பத்தி ஆறுல இன்றைய தினம் தாவீதை கர்த்தர் அனுப்பும்போது தாவீது சொல்லுறார், இன்றைய தினம் உங்களை எங்க கையில் ஒப்பு கொடுப்பா, உன் தலையை கர்த்தர் என் கையில் ஒப்பு கொடுப்பா. இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, கர்த்தர் பட்டயத்தினால் ஈட்டினால் ரட்சிக்கிறவர் அல்ல, இருக்கிற பலத்திலே தேவனுடைய நாமம் உங்களை ஜெயிக்க வைக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவானவர் எழும்பும் பொழுது இயேசுவின் நாமத்தினாலே அவன் சொல்லுகிறான், நான் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன். நீ நிந்தித்த இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்துல என்ன பண்ண வருகிறேன். கர்த்தருக்கு ஒரு சேனை இருக்கு, கர்த்தரின் சேனை, கர்த்தரின் இராணுவத்தில் வருகிறேன். இன்றைக்கு உன் தலையை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார தேவன் சொல்லி சவாலாகி பேசுகிறான். பேசினது மாத்திரமல்ல, ஐம்பதாம் வசனத்தில் இவ்விதமாய் தாவீது ஒரு கவனினால் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாத, பட்டயத்தோட வருகிறான், பட்டயம் இல்லாமலே ஜெயிச்சிட்டான். என்ன இருக்கு கையில? ஒரே ஒரு கல் இருந்துச்சு, ஒரு சின்ன காரியம், கூழாங்கல். இந்த ஒரு கூழாங்கல்ல ஒரு கவன்ல பெரிய பெரிய ஒரு முதல மாதிரி இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையை சமாளிச்சிட்டான். இதை கேட்டுக்கொண்டு தேவ சொன்னவே, கர்த்தருடைய நாமத்தில் நிற்போம். உங்களுடைய சக்தியோ சுய சக்தியோ சுய பலனோ இல்லை. பேதுரு சொல்றார், எங்களுடைய சக்தியினாலும் எங்களுடைய பக்தியினாலும் இதை செய்தது என்ன நோக்கி பார்க்கறது என்ன சொல்கிறார். நம்முடைய சக்தியினாலேயோ நம்முடைய பக்தியினாலேயோ அல்லோ, நமக்குள் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தில் நிற்போம். இயேசுவின் நாமத்தினாலே சூழ்நிலையை சந்திப்போம். இயேசுவின் நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தரை துதித்து வருவோம். அவருடைய நாமத்தை அணிந்து கொண்டு நிற்போம். இயேசுவே என்று சொல்லி கூப்பிட்டு நிற்போம். கர்த்தர் நமக்கு வழி விடுவார், பெரிய காரியங்களை செய்வார். பெரிய பிரச்சனையா இருந்தால் ஒரு நிமிஷத்துல மாற்றி போடுவார். நாற்பதுன்றது ஒரு குறிப்பிட்ட கால பிரச்சனை. நாற்பது நாள் ஒரே ஒரு காலம், ஒரு சூழ்நிலையா இருக்கிற பிரச்சனைகள், பல பிரச்சனைகளை தேவன் இன்னைக்கு ஒரு விடுதலை தருவாராக. இதை கேட்டுக்கொண்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை தருவாராக.
நாற்பது நாளாய் கத்தி கொண்டிருக்கிற அந்த சத்தத்தை ஒரே நாளில் அடக்கி போட்டாச்சு. Thank you Lord. உங்கள் வாழ்க்கையில் நாற்பது நாள் அல்லது ஒரு காலமாக சத்தங்கள் எழும்பிக் கொண்டிருக்குதா? இன்றைக்கு ஒரு ரிசல்ட்டை பார்க்க போறீங்க. இன்னைக்கு விசுவாசிங்க. இந்த நாளில் ஒப்பு இதை கேட்கிற நாளே உங்களுக்கு ரட்சிப்பின் நாளாய் மாறுவார். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? உங்கள்கிட்ட என்ன? கிறிஸ்து, அவ்வளோதான். இயேசுவின் நாமத்தை மட்டும் பற்றிக்கொள். முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு அவரை சேவித்து நில்லுங்க. அவர் நாமத்தினால வருகிறேன்னு சொல்லுங்கள். அவர் உங்களை தைரியப்படுத்துவார், உங்களை பலப்படுத்துவார். இந்த சூழ்நிலையை சமாளிக்க ஏற்கனவே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பார் தேவன். ஏன்னா அவன் சொல்றான், சிங்கத்தையும் கரடியும் கைக்கு என்னை தப்பு வச்சா ஒரு ட்ரைனிங் கொடுத்தார் ஆண்டவர் அவனுக்கு. இன்னைக்கு பார்க்குற பிரச்சனைகளுக்கு முன்பதாகவே இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை பார்க்குறீங்களா? அதை போல பெரிய பிரச்சனையெல்லாம் ஆண்டவர் உங்களை என்ன பண்ணியிருக்கிறாரு? சமாளிக்க வச்சுட்டாரு, ஜெயிக்க வச்சுட்டாரு. அப்போ இதுவும் அதே போலதான் என்று சொல்லப்படுகிறது. இம்மட்டும் நடத்தின தேவன், இம்மட்டும் நம்மளை தாங்கி நடத்துகிற தேவன் இதனாலே உங்களை நடத்துவாராக. அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக, அவருடைய நாமம் உங்களை நிரப்புவதாக. இருதயத்தை கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஜெயத்தை தருவார். இன்னைக்கு ஜெபிக்கட்டுமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையில thank you Lord. கோலியாத்தின் சத்தங்களோடும் கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா, என்ன செய்வதுன்னு தெரியாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிற திகைத்திருக்கிற எல்லா வனாந்திரங்களும் இயேசுவின் நாமத்தினாலே வழிகளாய் மாறி போவதை நான் ஜெபிக்கிறேன். Thank you Lord, thank you Lord. திகைத்து கொண்டிருக்க வனாந்த அவர்கள் திகைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று எலி சத்துருக்கள் சொன்னார்கள். திகைத்து கொண்டிருக்கிறார்கள், வனாந்திரம் அவர்கள் அடைத்து போட்டது என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த ஆவியானவர் சொல்லுகிறார், இல்லப்பா, அந்த செங்கடலே உனக்கு ஒரு வழி திறக்கிறேன், நீ உனக்கு முன்னாடியே உனக்கு வழி திறந்து முன்னாடியே அழைத்து செல்வேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திறக்காத வாசல்கள் இதுவரைக்கும் திறக்காத, இருவதைக்கு பார்த்து திறந்திராத வாசல்கள் என் தேவனுடைய ஆவியான திறக்கும்படியாக ஜெபிக்கிறேன். Thank you Lord, thank you Lord, thank you Lord. இது வரைக்கும் பார்த்து இந்த வாசல் திறந்ததே இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிற, இது திறக்க கூடுமோ என்று சொல்லி கொண்டிருக்கிற அந்த செங்கடலை என் தேவன் திறந்தார், வழி திறந்தது. Thank you. அது மாத்திரமல்ல, இந்த நாற்பது நாளாக கேட்டுக்கொண்டிருக்கோமே, என்னைக்கு இந்த சத்தம் ஒளியும் என்று சொல்லி கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் தம்முடைய ஹல்லேலூயா குமாரனாகிய தாவீதை அனுப்பினது போல தாவீதின் குமாரனாகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிள்ளைகள் ஜெயிக்கட்டும். இயேசுவின் நாமம் கிறிஸ்துவை அணிந்து கொள், தாவீதின் குமாரனாகிய கிறிஸ்துவை தரித்துக்கொள். அப்பொழுது கோலியாத் உனக்கு முன்பதாக விழுந்து விடுவான். கோலியாத் உனக்கு முன்பதாக வெட்டப்பட்டு போவான். தலையை பெரிய பிரச்சனைக்கு தா மூல காரணமாக இருக்கிறவைகள் வெட்டப்படும், வெட்டி எறியப்படும். இந்த தலையினால தான் இவ்வளவு ஆளுகை, இந்த பெரிய பிர இவனால தான் இவ்வளோ பிரச்சனை.
இந்த காரியத்தினால தான் இவ்வளோ சூழ்நிலைகள், விளைவுகள், விளைவுக்கு காரணமாக இருக்கிறவைகள் என் தேவனுடைய ஆவியான் வெட்டி எறிகிறார். Thank you, thank you Holy Spirit. நம்முடைய பிள்ளைகளை ஆசீர் இன்றைக்கு ரட்சிப்பைத்தார், இன்றைக்கு ஒரு ஜெயமாய் மாறட்டும், விடுதலை தார், ஆசீர்வாதித்தார். Thank you, thank you Lord. அற்புதம் நடக்கட்டும். பிள்ளைகள் தேவனுடைய ஆவியினால் நிரம்பி இயேசுவின் நாமத்தை அறிக்கை செய்யட்டும். பெரிய பிரச்சனைகள்லாம் விழுக போகிறக்கா சோத்தரிக்கிறேன். எஸ், பல பிரச்சனைகள் விழுந்து போகிறதே நான் பார்க்கிறேன். Thank you Lord. அற்புதம் நடக்கிறது. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.